கீழ்காணும் சார்புகளுக்கு கொடுக்கப்பட்ட இடைவெளியில் மீப்பெரு மற்றும் மீச்சிறு அறுதி மதிப்புகளை காண்க. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா f of x is equal to ரெண்டு காஸ் எக்ஸ் பிளஸ் சைன் ரெண்டு எக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இடைவெளி என்னது பூஜ்ஜியம் comma pi by two. Okay, so நம்ம மீப்பெரு மற்றும் மீச்சிறு அறுதி மதிப்புகளை காணுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதனுடைய முதல் வகைக்கெழு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அந்த முதல் வகைக்கெழு வந்து பூஜ்ஜியத்துக்கு சமப்படுத்தி அந்த சமன்பாட்டுக்கு தீர்வுகளை கண்டுபிடிக்கணும். அந்த தீர்வுகள் தான் நமக்கு நமக்கான நிலையெண்கள். ஓகே, ஸோ நிலையெண்கள் மற்றும் இந்த முனைப்புள்ளிகள்ல இந்த சார்பினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும். அந்த மதிப்புல மிகப்பெரிய மதிப்பு தான் என்னது மீப்பெரு பெருமம். அதுல மிகப்பெரிய மிகச்சிறிய மதிப்பு தான் என்னது மீச்சிறு சிறுமம். ஸோ இப்போ நம்ம வந்து என்னது அதை வந்து கண்டுபிடிக்க போறோம். ஸோ சொல்யூஷன் நமக்கு இப்போ வந்து என்னது கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம். F of x is equal to ரெண்டு காஸ் எக்ஸ் பிளஸ் சைன் ரெண்டு எக்ஸ். ஓகே, ஸோ நம்ம வந்து என்னது இதனுடைய ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் கண்டுபிடிக்கலாம். F dash of x is equal to ரெண்டு காஸ் எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ண மைனஸ் சைன் எக்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் என்னது பிளஸ் சைன் ரெண்டு எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ணது காஸ் ரெண்டு எக்ஸ் பெருக்கல் ரெண்டு. ஓகே, ஸோ இப்போ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா என்னது மைனஸ் ரெண்டு சைன் எக்ஸ் ஓகே பிளஸ் ரெண்டு காஸ் டூ எக்ஸ் அப்படின்னு கிடைச்சிருக்கு. இப்போ இதை வந்து பூஜ்ஜியத்துக்கு சமப்படுத்தலாம். So f dash of x is equal to zero. Okay, இந்த சமன்பாட்டை வந்து இப்போ தீர்க்க போகிறோம். ஸோ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா மைனஸ் ரெண்டு சைன் எக்ஸ் ஓகே பிளஸ் ரெண்டு. நமக்கு காஸ் டூ எக்ஸ் வந்து நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா ஒன்று மைனஸ் ரெண்டு சைன் ஸ்கொயர் எக்ஸ் அப்படின்னு நமக்கு தெரியும். So this is equal to பூஜ்ஜியம். இப்போ நமக்கு சைன்ல வந்து ஒரு இருபடி சமன்பாடு கிடைச்சிருக்குது. அதை எழுதிக்கிறேன் நான். இங்கே ரெண்டை வச்சு இது பெருக்கும்போது நமக்கு கிடைக்கும் நமக்கு மைனஸ் நாலு சைன் ஸ்கொயர் எக்ஸ், அதுக்கப்புறம் இங்கே என்னது மைனஸ் ரெண்டு சைன் எக்ஸ், அதுக்கு இங்கே என்னது பிளஸ் ரெண்டு is equal to பூஜ்ஜியம். நான் எல்லா டைமும் என்னது மைனஸ் ரெண்டு அளவு வந்து நான் வகுக்கிறேன். வகுக்கும் போது எனக்கு என்ன கிடைக்கும் இங்கே பிளஸ் ரெண்டு சைன் ஸ்கொயர் எக்ஸ். ஓகே, இது என்னது மைனஸ் ரெண்டு வகுக்கும்போது இதுவும் பிளஸ்ஸாக மாறிடும். இங்கே ரெண்டு கேன்சல் ஆயிரும். So plus sine x. Okay, இங்கே பிளஸ் இருக்கிறதுனால என்னது மைனஸ் ஒன்று is equal to zero. Okay, so இப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இது இரண்டு சைன் ஸ்கொயர் எக்ஸ். ஸோ காரணிகளாக பிரிக்கிறதுக்காக நான் இதை பண்றேன். என்ன பண்றேன் அப்படின்னா வந்து இதை ஒரு சைன் எக்ஸ் வந்து என்னது ரெண்டு sine x minus sine x அப்படின்னு எழுதுறேன் நான். மைனஸ் ஒன்று is equal to zero. இப்போ இந்த ரெண்டுலேருந்து நான் என்ன வெளியே எடுக்கிறேன் அப்படின்னா வந்து ரெண்டு சைன் எக்ஸை வந்து வெளியில் எடுக்கிறேன். மீதி என்ன இருக்குது எனக்கு சைன் எக்ஸ் பிளஸ் ஒன்று அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு டைம்ல நான் என்ன எடுக்கிறேன் அப்படின்னா வந்து ஒரு மைனஸை வெளியில் எடுத்துறேன். வெளியில் எடுத்துட்டு என்னது சைன் எக்ஸ் பிளஸ் ஒன்று is equal to ஜீரோன்னு கிடைக்குது. இப்போ இந்த ரெண்டு டைம்ல நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து ஒரு சைன் எக்ஸ் பிளஸ் ஒன்னை வந்து வெளியில் எடுக்கிறேன். வெளியில் எடுத்தால் மீதி என்ன இருக்கு இங்கே ரெண்டு சைன் எக்ஸ் மைனஸ் ஒன்று is equal to zero அப்படின்னு கிடைச்சிருக்கு. ஸோ இதுல என்னது சைன் எக்ஸ் பிளஸ் ஒன்று is equal to zero அல்லது நமக்கு ரெண்டு sine x is minus ஒன்று equal to zero. Okay, so இதுலேருந்து என்ன கிடைக்குது எனக்கு? Sine x is equal to minus ஒன்றுன்னு கிடைக்குது அல்லது ரெண்டு sine x is equal to இந்த ஒன்று அப்படின்னு கிடைக்குது. ஸோ சைன் எக்ஸ் வந்து எப்போ ஒன்னா இருக்கும் நமக்கு நமக்கு தெரியும் வந்து என்னது சைன் தொண்ணூறு டிகிரி வந்து ஒன்று. அப்போ வந்து என்னது சைன் மைனஸ் தொண்ணூறு டிகிரி தான் வந்து என்னது மைனஸ் ஒன்று. So x is equal to minus pi by two. Okay, இங்கே வந்து என்னது அல்லது sine x is equal to ஒன்று பை ரெண்டு. ஓகே, நமக்கு சைனுடைய மதிப்பு வந்து என்னது எப்போ வந்து ஒன்று பை ரெண்டா இருக்கும் அப்படின்னா வந்து சைன் முப்பது டிகிரியோட மதிப்பு தான் என்னது நமக்கு ஒன்று பை ரெண்டு. ஸோ அப்போ எக்ஸ் is equal to முப்பது டிகிரி அப்படின்னு என்னது நமக்கு பை பை சிக்ஸ். ஸோ நம்ம முக்கியமாக இங்கே நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா வந்து என்னது மைனஸ் பை பை டூ அப்படிங்கிறது என்னது நமக்கு கொடுக்கப்பட்ட இடைவெளியில வந்து இல்லை. ஓகே, அதுக்கப்புறம் இங்க இந்த பை பை சிக்ஸ் ஆனது நமக்கு கொடுக்கப்பட்ட இடைவெளியில இருக்குது. ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் வந்துட்டு நிலை எண்கள் எழுதலாம். ஸோ நிலை எண் வந்து என்னது நமக்கு இங்கே பை பை சிக்ஸ் மட்டும்தான். ஓகே, அதுக்கப்புறம் என்னது முனைப்புள்ளிகள் வந்து என்னது நமக்கு இங்கே இரண்டு இருக்குது. ஒன்று வந்து என்னது பூஜ்ஜியம், அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து என்னது pi by two. Okay, so இப்போ வந்து என்னது எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ இந்த மூணு புள்ளிகளையும் கண்டுபிடிக்கலாம். So first f of zero கண்டுபிடிக்கலாம். ஸோ ஜீரோங்கிறது என்னது ரெண்டு காஸ் சைபர் பிளஸ் சைன் ரெண்டு பெருக்கல் சைபர். ஸோ காஸ் பூஜ்ஜியம் வந்து என்னது நமக்கு ஒன்று அப்படின்னு தெரியும். சைன் பூஜ்ஜியங்கிறது என்னது நமக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு தெரியும். ஸோ இதனுடைய மதிப்பு வந்து என்னது இரண்டு. ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பை பை டூ கண்டுபிடிக்கலாம். So f of pi by two is equal to ரெண்டு cos pi by two. Okay, அதுக்கப்புறம் என்னது பிளஸ் சைன் நமக்கு என்னது ரெண்டு பெருக்கல் pi by two. Okay, so ரெண்டு பெருக்கல் பை பை டூ என்னது கேன்சல் ஆயிரும். ஸோ சைன் பையோட மதிப்பு என்னது நமக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் என்னது காஸ் தொண்ணூறு வந்து என்னது அதுவும் பூஜ்ஜியம் நமக்கு தெரியும். ஸோ நமக்கு மொத்தமாக என்ன கிடைக்குது பூஜ்ஜியம் பிளஸ் பூஜ்ஜியம் வந்து பூஜ்ஜியம் அப்படின்னு கிடைச்சிருக்கு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது f of pi by six கண்டுபிடிக்கலாம். பை பை சிக்ஸ் அப்படின்னா என்னது முப்பது டிகிரி. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது ரெண்டு cos pi by six okay plus sine ரெண்டு பெருக்கல் பை பை சிக்ஸ். ஸோ இங்கே ரெண்டை கேன்சல் பண்ணோம்னா இங்கே என்னது மூணு கிடைக்கும். ஸோ நமக்கு என்னென்ன கிடைச்சிருக்குது இங்கே ரெண்டு காஸ் முப்பது டிகிரியோட மதிப்பு என்னது நமக்கு ரூட் மூணு பை ரெண்டு. ஓகே, பிளஸ் இப்போ வந்து என்னது sine pi by three, pi by த்ரீனா என்னது அறுபது டிகிரி, அதனுடைய மதிப்பு என்ன அதுவும் என்னது ரூட் மூணு பை ரெண்டு. ஸோ இங்கே ரெண்டு ரூட் மூணு பை ரெண்டு பிளஸ் ஒன்று ரூட் மூணு பை ரெண்டு அப்படின்னு என்னது மூணு ரூட் மூணு பை ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது மூணு ரூட் மூணு பை ரெண்டு. இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய மதிப்பு. இதுதான் மீப்பெரு பெருமம். ஸோ இங்க வந்து என்னது பூஜ்ஜியம் தான் என்னது இந்த இரண்டோடையும் குறைவு, இதையோடையும் குறைவு. ஸோ இதான் வந்து நமக்கு தேவையான மீச்சிறு சிறுமம். இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். எப்பயுமே வந்து விடையை எடுத்து தான் எழுதணும் கண்டிப்பா. ஓகே, எனக்கு இடம் இல்லைங்கிறனால நான் ரொம்ப சின்ன லெட்டரா எழுதியிருக்கிறேன். நான் இங்கே மற்றது எல்லாமே தெளிவாக இருக்குது. ஸோ இதை பார்த்துக்கோங்க. ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.